யாவருக்கும் ஆண்டவர் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எங்கள் ஜெபக்குழு சார்பாக எங்கள் அன்பையும் வாழ்த்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்ல குடும்பம் உண்டு, நல்ல மனைவி பிள்ளைகள் உண்டு. இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வந்து இயேசு கிறிஸ்து யார், இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட தெய்வம், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நன்மைகள் என்பதை குறித்து நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க கேட்கலாம், இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்ல வந்துட்டாங்க அப்படின்னு. என்னுடைய வாழ்க்கையிலே இயேசு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எங்களை வாழ வைத்தபடினாலே இயேசு கிறிஸ்து மூலமாக நாங்கள் பெற்ற ரட்சிப்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கூட அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசுடைய வாழ்க்கையிலே அதிகமான அதிகமான நன்மைகளை ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். ஒரு காலத்திலே என் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் ஓரளவுக்கு வசதியான குடும்பத்திலே பிறந்தவனானபடினாலே என் இஷ்டம் போல வாழ்ந்தேன். எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க வேண்டுமோ என்னுடைய தகுதிக்கு ஏற்றவாறு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். என் மனம் போன போக்கிலே நான் வாழ்ந்தேன். பிரியமானவர்களே, அதிகமாக சினிமா பார்ப்பேன். நான் சினிமாவுக்கு போனேன்னாக்க என் கூட 2 பேர் வருவாங்க. அந்த அளவுக்கு நான் ஜாலியாக இருந்தேன். நான் SSLC படிக்கும்போது கூட காலையில் நான் எக்ஸாம் எழுத போகிறேன், நைட் ஷோ சினிமா பார்த்துட்டு நான் போனேன். நான் பிரியமானவர்களே, அப்படி நான் சினிமா பார்த்து என் இஷ்டம் போல நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை சந்தோஷமாக சமாதானமாக மகிழ்ச்சியாக காணப்பட்டது. இப்படி அந்த வாழ்ந்து கொண்ட வாழ்க்கையில் என்னுடைய சந்தோஷம் மாறியது. என்னுடைய வாழ்க்கை துக்கமான வாழ்க்கையாய், வேதனை இந்த வாழ்க்கையாய், கண்ணீர் அந்த வாழ்க்கையாய், போராட்டம் இந்த வாழ்க்கையாய் என் வாழ்க்கை மாறியுள்ளது. பிரியமானவர்களே, ஏன் இந்த வாழ்க்கை, இப்பேற்பட்ட வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும் என்று நான் ஏங்கி தவித்த நாட்கள் உண்டு. வாழ வேண்டுமா, சாக வேண்டுமா, வாழ முடியாமல் சாக முடியாமல் ஏங்கி தவித்த நாட்கள் உண்டு. பிரியமானவர்களே, இப்படியாக வாழ்ந்து கொண்ட நேரத்திலே தான் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை எனக்கு வந்தது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகனே வா, நான் உங்களுக்கு இளைப்பால் தருவேன் என்று இயேசு என்னை அன்போடு கூட அழைத்தார். என் பாவத்திலிருந்து, என் பாரத்திலிருந்து, என் கடன் பாரத்திலிருந்து, என் வியாதியிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பாரா என்று கேட்டபோது இயேசு எப்பேற்பட்ட பாவ பாரமானாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியானாலும் சரி, எப்பேற்பட்ட கடன் பாரமானாலும் சரி, எப்பேற்பட்ட போராட்டமானாலும் சரி, எப்பேற்பட்ட துக்கம் இந்த வாழ்ந்திய வாழ்க்கையானாலும் சரி, இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் வாழ்க்கை மாறும் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, வார்த்தை எனக்கு போதித்தது. நான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு என் பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினாலே இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் நீக்கி என்னை சுத்திகரித்தது. என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. வியாதியோடு கூட என்னை இயேசு சுகமாக்கினார். கடன் பாத்திரோடு கூட, கண்ணீரோடு கூட, கவலையோடு கூட, போராட்டத்தோடு கூட, வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டு என்னை இயேசு மாற்றினார். பிரியமானவர்களே, என்னை வாழ வைத்தார், என்னை உயர்த்தினார், என்னை ஆசீர்வதித்தார். அந்த இயேசுவை குறித்து நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். என்னை வாழ வைத்த, என்னை உயர்த்தின, என் பாவங்களை மன்னித்து, என்னை ரட்சித்து, என்னை ஆசீர்வதித்த அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு இந்த சாயங்கால வேளையிலே உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகனே, நீ என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பால் தருவேன் என்று இயேசு அன்போடு கூட அழைக்கிறார். பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வியாதியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கடன் பாரத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? பிசாசின் பில்லி சூனிய கட்டுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, வேதனையா, கண்ணீரா, துக்கமா, குறைவுகளா, இயேசு உன்னை வரும்போது இயேசு உங்களை வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது உடைய பாவ வாழ்க்கை மாறும், உடைய கண்ணீர் மாறும், உடைய துக்கம் மாறும், வேதனை மாறும். பிரியமானவர்களே, நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் அகில உலக அண்டசரங்கள் படைத்த தேவன். நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவன தேவன். அவர் ஜீவிக்கிற தேவன், அவர் ஜீவாதிபதி, அவர் உண்மையில தேவன், மாறுகிற தேவன் அல்ல. யாரா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவன் சரி, எப்பேற்பட்ட பாவத்திலே வாழ்ந்து கொண்ட மனிதனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதியோடு வாழ்ந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கடன் பாரத்தில் வாழ்ந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பில்லி சூனிய கட்டுகளை வாழ்ந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேதனை துக்கத்தில் வாழ்ந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை கொண்டு வரும்போது இயேசு கிறிஸ்து பாவத்தை மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார், வேதனை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார். பெரியமார்களே, இயேசு அன்புள்ள தெய்வம், இயேசு இரக்கமுள்ள தெய்வம், இயேசு தயவுள்ள தெய்வம். அவரை போல அன்புள்ள தெய்வம், அவரை போல இரக்கமுள்ள தெய்வம், அவரை போல தெய்வமுள்ள யாருமே கிடையாது.
ஏன் தெரியுமா? நம்மை வாழ வைக்கும்படியாய், பாவத்தில் விடுதலையாக்கும்படியாய், சாபத்தில் விடுதலையாக்கும்படியாய், வியாதியில் விடுதலையாக்கும்படியாய், எல்லா கட்டிலும் விடுதலையாக்கும்படியாய், எல்லா பிசாசின் பில்லி சொல்லி கண்டு விடுதலையாக்கும்படியாய், பிசாசின் கரத்தின் ஆடகத்திலிருந்து நரகத்தின் விடுதலையாக்க இயேசு நமக்காக, இந்த வானத்தை பூமி உண்டாக்கிற இயேசு நமக்காக இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். அம்மா, பிள்ளைகள் எப்படி மாம்சத்தை ரத்தத்தை உடையவர்களோ அவர் அவர்களைப் போல ஆனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காக்கா இருக்கு, நான் அந்த காக்கா போய் நம்மளால் போய் எதுவுமே ஆறுதல் சொல்ல முடியாது. காக்கா போல மாறினாங்க, மாறினாதான் சொல்ல முடியும். அதே போல இயேசு சர்வ தேவன் நம்மை வாழ வைக்க முடியாய் நமக்காக இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். இயேசு நமக்காக 39 அடிகள் அடிக்கப்பட்டார். நமக்காக தலையில முள்கிரீடம் சூட்டி கொண்டார். காரி துப்பினார்கள், கன்னத்தில் இயேசு அசட்டை பண்ணப்பட்டார். யாருக்காக? இயேசு புறக்கணிக்கப்பட்டார். யாருக்காக? இயேசுவை காரி துப்பினார்கள். யாருக்காக? நம்மை வாழ வைக்கும்படியாய், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பாவ நரகத்தின் பிடியில் நம்மை ரட்சிக்கும்படியாய், விடுதலைக்கும்படியாய், அந்த பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்கும்படியாய் இயேசு நமக்காக வாயை திறக்கலம்மா. இயேசு நமக்காக வாயை திறக்கல. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல இயேசு தம்முடைய வாயை திறவாது இருந்தார் வாழ வைக்கும்படியாய். பிரியமானவர்களே, நம்முடைய மீறினவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமம் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை தண்டனை அவர் மேல் வந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மீறி மீறி நடந்தபடினாலே அவர் தண்டிக்கப்பட்டார். நம் அக்கிரமம் செய்தபடினால் நமக்கு அவர் நொறுக்கப்பட்டார்மா. நம்முடைய சமாதானம் இல்லாத வாழ்ந்து நம்மை சமாதானம் இல்லாத வாழக்கூடிய நம்மை சொந்த சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை தண்டனை இயேசு ஏற்றுக்கொண்டார். நம்மை குணமாக்கப்பட இயேசு தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, இதயத்தால் ஈட்டியால் குத்தப்பட்டு உச்சந்தலையில் உள்ள உள்ள மாசற்ற குற்றமற்ற விலையேறப்பெற்ற ரத்தத்தை இயேசு நமக்காக சிந்தினார். பிரியமானவர்களே, பாவத்தில் விடுதலை பெற ஒரே வழி இயேசு ரத்தம் மாத்திரமே. இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே நம்முடைய சகல பாவம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்படுது. பாவத்தில் விடுதலை பெற ஒரே வழி இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே. பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு இனி பாவம் செய்ய மாட்டேன் தீர்மானத்தோடு பாவத்தை அறிக்கை விட்டு விட்டு இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, உங்களுக்கு சாபங்கள் மன்னிக்கப்படுகிறது, உங்களுடைய வியாதிகள், உங்கள் கண்ணீர்கள், உங்கள் துக்கங்கள், வேதனைகள் மாறுகிறது. பிரியமானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்து அன்போடு கூட அழைக்கிறார். பாவ பாரத்தோடு கூட வாழ்ந்திருக்கிற சகோதரனே, சகோதரிய, தாயே, தகப்பனே, கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? பிசாசின் புள்ளி கட்டு புள்ளி சுடி கட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? வேதனை வாழ்க்கையா? பிள்ளை குறித்த பாரமா? குடும்பத்தை போற பாரமா? கணவன் இருக்கிற பாரமா? எப்பேற்பட்ட பாரம் இயேசு அன்போடு கூட அழைக்கிறார். வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது உடைய வாழ்க்கை மாறும் பிரியமானவர்களே. இயேசு பாவத்தில் விடுதலை கொடுப்பார். இயேசு சாபத்தில் விடுதலை கொடுப்பார். இயேசு வியாதியில் கூட விடுதலை கொடுப்பார். இயேசுடைய எல்லா கடன்களில் விடுதலை கொடுப்பார். எல்லா எப்பேற்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உங்களுக்கு விரோதமான காரியம் இருந்தாலும் சரி, இயேசு உங்களுக்காக ஒரு யுத்தம் செய்வார். உங்களுக்காக ஒரு ஜெயம் கொடுப்பார். அவர் ஜெய கிறிஸ்து. அவர் இயேசுக்கு ஏற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கை மாறும், உடைய கண்ணீர் மாறும், உங்க துக்கம் மாறும், வேதனை மாறும். இந்த பூமியில வாழ்கின்ற நாளெல்லாம் உங்களை யாவரையும், உங்களுடைய குடும்பத்தை, மனைப்பிள்ளைகள் யாவரையும் நன்மை நாட்கள் முடிசூட்டி உங்களை ஆசீர்வதிப்பார். மரித்தால் பரலோகத்தை கொண்டு போய் சேர்ப்பார். பிரியமானவர்களே, இதோ சீக்கிரம் வரப்போ இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். யாருக்காக? யாருக்காக இயேசு வரப்போகிறார்? யார் யார் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து பிரியமா வாழ்கிறார்களோ அவருடைய பரலோகத்தை கொண்டு போய் சேர்க்க இயேசு வரப்போகிறார். பிரியமான, இந்த உலகம் நமக்கு சொந்தமானதல்ல. இந்த உலகம் நம்ம நிரந்தரமானதல்ல. நம்ம பார்க்கிற யாருமே அழிய போகிறது. அந்த பரலோக ராஜ்யம், நித்திய தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டாம் ஒரே வழி இயேசு. இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவத்தில் விடுதலை போட்டுக் கொள்ளுங்கள். இந்த பூமியில் வாழலாம். நன்மை முடிசூட்டி ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுவீர்கள். ஆண்டவர் இயேசு நம்புங்கள், விசுவாசிங்கள். அப்போது மாத்திரமே நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.